ஏன் Vijay அண்ணன் வரணும்னு நினைக்கிறீங்க?
காசு பணம் எங்களுக்கு தேவையில்லை, Vijay அண்ணன் எங்களுக்கு வேணும்.
இந்த Vijay உங்க Vijay, உங்களுக்கான Vijay, உங்களுக்காக மட்டுமே இருக்கிற Vijay, உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க Vijay நான் வரேன்.
ஏன் Vijay அண்ணன் வரணும்னு நினைக்கிறீங்க?
நல்லது பண்ணுவாரு. எல்லாருக்குமே போட்டு ஜெயிக்க வச்சோம். யாருமே எங்களுக்கு நல்லது பண்ணல. தலைமை காவலருக்கு யாருக்குமே நல்லது பண்ண கிடையாது. இன்னும் இவங்கனால வந்து எங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க நாங்க
நம்பிக்கை நம்பி நம்பிக்கையோட இருக்கோம்
இருக்கோம். நாங்க வந்து ரொம்ப பணம் கட்டி படிக்க வைக்க முடியாத எங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது. நாங்க அவ்வளவு காசு வச்சு அவ்வளவு பணம் வச்சு நாங்க வந்து படிக்க வைக்க முடியாது. எந்த காலேஜ் போனாலும் நீங்க அவ்வளவு ஃபீஸ் கட்டுங்க, இவ்வளவு ஃபீஸ் கட்டுங்க, நீங்க வந்து இந்த காஸ்ட் அப்படின்னு சொல்லி எங்களை தனிப்பட்ட முறையில ஒதுக்கத்தான் பண்றாங்க எங்களை.
இலவசம் இலவசம் கொடுத்து இந்த மாதிரி வந்து வயிற்றுல வாயில அடிக்கிறாங்க. இலவசம் என்னத்துக்கு கொடுக்குறீங்க?
இந்த ஐயாயிரம் சம்பளத்துல நாங்க வாங்கி எந்த குடும்பத்தை ஓட்ட முடியும்? என்ன விலை விற்கிது ஒரு அரிசி? என்ன விலை விற்கிது? குழம்புக்கு தண்ணிக்கு என்ன விலை விற்கிது? கடையில் இதை வச்சு நாங்க என்ன செய்ய முடியும்? பிள்ளைகளை படிக்க வைக்க முடியுமா? சாப்பாடு செய்ய முடியுமா? இதை வச்சு எப்படி ஐயாயிரமா கொடுத்துட்டே இருந்தா என்ன செய்யறது? கொஞ்சம் கூட மனசாட்சி வேணாமா? நேர்மையோட இருக்கணுமா?
சார் நாங்க சொல்றது அவங்க சார் போய் கேட்கணும். அந்த Vijay சாருக்கு
சொல்லுங்க, Vijay கிட்ட பேசுற மாதிரி பேசுங்க போதும்.
Vijay சாருக்கு எங்க நாங்க பேசுறதை அவருக்கு காசு கொடுத்து கேட்கணும். இதெல்லாம் பார்த்து அவர் எங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நாங்க நம்பிக்கையோட இருக்கோம். நம்பிக்கையோட ஓட்டும் போடுறோம். எங்களை நல்ல முறையா வைக்கணும் சார், வைக்கணும். நான் நம்புறோம், மனசார நாங்க Vijay சாரை நம்புறோம்.
ஏன் Vijay அண்ணன் வரணும்னு நினைக்கிறீங்க?
காசு பணம் எங்களுக்கு தேவையில்லை, Vijay அண்ணன் எங்களுக்கு வேணும்.
இந்த Vijay உங்க Vijay, உங்களுக்கான Vijay, உங்களுக்காக மட்டுமே இருக்கிற Vijay, உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க Vijay நான் வரேன்.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா ஆவியூர் கிராமத்துல தூய்மை காவலர் வேலை பார்க்குறோம். பத்து வருஷமா வேலை பார்த்துருக்கோம். எந்த பணிப்பட்டுமே எங்களுக்கு கிடையாது. இப்ப Vijay ஆட்சிக்கு வர்றதுனால எங்களுக்கு எதுனாலும் ஒரு நல்லது பண்ணுவாருன்னு நாங்க நம்புறோம்.
ஏன் Vijay என்ன வரணும்னு நினைக்கிறீங்க?
நல்லது பண்ணுவாரு. எல்லாருக்குமே போட்டு ஜெயிக்க வச்சோம். யாருமே எங்களுக்கு நல்லது பண்ணல. தூய்மை காவலருக்கு யாருக்குமே நல்லது பண்ண கிடையாது. இன்னும் இவங்கனாலும் வந்து எங்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நாங்க நம்புறோம், இருக்கோம்.
நம்பிக்கையோட இருக்கோம்
அதனாலதான் நாங்க Vijay அண்ணாக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி.
ஸோ இப்போ தொடர்ந்து வந்து தூய்மையாளர்களுக்கான பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நிரந்தர பணி தேவையில்லை அப்படிங்கிறது. குப்பை அள்ளுறது மட்டும் எங்க வேலை கிடையாது, எல்லா எல்லா இதுலயுமே எங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. நல்ல விதமான கோரிக்கை தான். அதை எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி பாக்குறோம்னா, நாங்க வந்து படிக்கல, அதனால நாங்க வந்து வேற இதுக்கு போக முடியாது. எங்க பிள்ளைய வந்து படிச்சிருக்குங்க, அதுக்கு ஒரு பணிப்பட்டு கிடைக்கணும். அதனாலதான் நாங்க Vijay அண்ணாவை எங்க பிள்ளைகளுக்காக நாங்க வந்து நாங்க வந்து ரொம்ப பணம் கட்டி படிக்க வைக்க முடியாத எங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது. நாங்க அவ்வளவு காசு வச்சு அவ்வளவு பணம் வச்சு நாங்க வந்து படிக்க வைக்க முடியாது. எந்த காலேஜ் போனாலும் நீங்க அவ்வளவு ஃபீஸ் கட்டுங்க, இவ்வளவு ஃபீஸ் கட்டுங்க, நீங்க வந்து இந்த காஸ்ட் அப்படின்னு சொல்லி எங்களை தனிப்பட்ட முறையில ஒதுக்கத்தான் பண்றாங்க எங்களை. அது மாதிரி எங்க பிள்ளைகளை வந்து நல்ல முறைக்கு வரணும்
எல்லாரும் சொல்றாங்க, உயர்ந்து சொல்றாங்க. அதெல்லாம் கிடையவே செய்யாது.
நீங்க தான் முன்னே
இப்ப எல்லாம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் என் மகன் காலேஜ் படிக்குது.
எங்களுக்கு எதுவுமே கிடையாது. என் பொண்ணு காலேஜ் படிக்குது, பையன் காலேஜ் படிச்சிருக்கான். எந்த பணிப்பட்டுமே கிடையாது எங்களுக்கு வந்து. அதனால Vijay அண்ணா ஓட்டு போட்டா எங்களுக்கு ஒரு பணிப்பட்டு கிடைக்கும்னு நாங்க நம்புறோம்.
எல்லா மக்களும்
இலவசம் இலவசம் கொடுத்து, ஹலோ, இலவசம் இலவசம் கொடுத்து இந்த மாதிரி வந்து வயிற்றுல வாயில அடிக்கிறாங்க. இலவசம் என்னத்துக்கு கொடுக்குறீங்க? இலவசம் கொடுக்காதீங்க. எங்களுக்கு எந்த இலவசம் வேணாம். அவங்க நல்லா இருக்கணும். அவங்க இன்னும் ரெண்டாயிரம் அஞ்சாயிரம் சேர்த்து போடுங்க சம்பளம், எங்களுக்கு தேவையில்ல. அவங்க நல்லா சுயமாக வச்சுக்கினா போதும் எங்களுக்கு. இதுதான் முக்கியம். என்னத்துக்கு இலவசம் கொடுக்குறீங்க? உங்களுக்கு பட்ஜெட்டு கம்மியாகுது, பட்ஜெட் ப்ராப்ளம் ஆகுது. அதனால தானே இலவசம் கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் வேலையை விட்டு என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட்டு வந்து வேறு திருமணத்துக்கு கொடுத்து நம்ம காசு வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள். கரெக்டாக இதுதான் உண்மையா?
இலவசமா கொடுத்து கொடுத்து சோறு
இலவசம் என்னத்துக்கு கொடுக்குறீங்க? எங்களுக்கு இலவசம் வேண்டாம்.
எதுவுமே வழி வழி இல்ல.
கொரோனா டயத்துல ரெண்டு வருஷமா கொரோனா டயம் இருந்துச்சு. அந்த டயத்துல எல்லாமே எவ்வளவோ சம்பளம் வாங்குறவங்க வீட்டுல இருந்தாங்க. நாங்க வந்து அப்ப வெறும் மூவாயிரத்துக்கு தான் வேலை பார்த்தோம். எங்களுக்கு வந்து எந்த இதுவுமே கிடையாது. அந்த கொரோனா டயத்துல எங்க உசுருக்குன்ற உத்தரவாதம் கிடையாது. எங்களை தான் முத வாங்க அங்க நாய் செத்து கிடக்கு தூக்குங்கன்னு சொல்றாங்க. அதை நாங்க தான் பாக்குறோம். அந்த கொரோனா டயத்துல எங்க பிள்ளைய எங்க வீட்டுக்காரவங்க நான் எங்களுக்கு ஒண்ணுன்னா எங்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பா? அது இந்த Vijay அண்ணாவை நாங்க நம்புறோம். கண்டிப்பா எங்களுக்கு வந்து ஒரு நல்லது கிடைக்கணும்.
சார் சார் இந்த ஐயாயிரம் சம்பளத்துல நாங்க வாங்கி எந்த குடும்பத்தை ஓட்ட முடியும்? என்ன விலை விற்கிது? ஒரு அரிசி என்ன விலை விற்கிது? குழம்புக்கு தண்ணிக்கு என்ன விலை விற்கிது? கடையில் இதை வச்சு நாங்கள் என்ன செய்ய முடியும்? பிள்ளைகளை படிக்க வைக்க முடியுமா? அதுக்கு சாப்பாடு செய்ய முடியுமா? இதை வச்சு எப்படி ஐயாயிரமா கொடுத்துக்கிட்டே இருந்தா என்ன செய்யறது? கொஞ்சம் கூட மனசாட்சி வேணாமா? நேர்மையோட இருக்கணுமா? அண்ணா எங்களை மாதிரி ஆளுங்க முன்னேற்றத்துக்கு வரக்கூடாதா? அப்படியே இருக்கணுமா? நல்லது பண்ணணும். Vijay சார் வந்தாருன்னா எங்களுக்கு நல்லது பண்ணுவாருன்னு நாங்கள் நம்பிக்கையோட இருக்கோம். எங்களுக்கு அவரு முக்கியமாக வரணும். நாங்கள் எங்கள் ஓட்டு தூய்மை கழக ஓட்டு பூரா அவருக்கு தான்.
இங்க மட்டும் இல்ல, எங்கேயுமே
எங்கேயுமே
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Vijay தான், எங்கேயுமே Vijay தான், எங்கேயுமே Vijay தான்.
Vijay சாருக்கு தான் எங்களுக்கு ஓட்டு.
இங்க மட்டும் இல்ல, எங்கேயுமே. எங்களுக்கு ஒரு தடவை சார் எனக்கு உதவி பண்ணாருன்னா எங்க இது பூராமே இங்கதான்.
அவர் வரணும். மக்களுக்கெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நல்லது
நாங்களே மாநாடு நாங்களே உருவாக்கி நாங்களே கொண்டு வருவோம், நாங்களே பார்ப்போம்.
எங்க ஓட்டு Vijay க்கு தான். எங்களுக்கு எங்களோட வறுமையெல்லாம் தீரணும். எங்களுக்கு எல்லாமே Vijay தான் செய்யணும். எல்லாமே எங்களுக்கு Vijay தான்.
Vijay அண்ணா, எங்களை நம்பி எங்களை பாருங்க சார். நீங்க எங்களை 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 பார்க்கணும். நீங்க உண்மையா எங்களை பார்க்கணும் சார்.
நாங்க சொல்ற வார்த்தை
எங்களுக்கு நம்பிக்கையா இருக்கணும். எங்களுக்கு நீங்க தான் வேணும். எங்களுக்கு தூய்மை பணியாளருக்கு எதனாச்சும் எங்களுக்கு வேணும்
சார். நாங்க சொல்றது அவங்க சாருக்கு போய் கேட்கணும். அந்த Vijay சாருக்கு நாங்க சொல்றது
சொல்லுங்க, Vijay நாட்ட பேசுற மாதிரி பேசுங்க, போகும்.
Vijay சாருக்கு எங்க நாங்க பேசுறத அவருக்கு காது கொடுத்து கேட்கணும். இதெல்லாம் பார்த்து அவர் எங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நாங்க நம்பிக்கையோட இருக்கோம். நம்பிக்கையோட ஓட்டும் போடுறோம். எங்களை நல்ல முறையா வைக்கணும் சார், வைக்கணும். நான் நம்புறோம், மனசார நாங்க Vijay சாரை நம்புறோம்.
சூப்பர்.
எங்களுக்கு வந்தா நல்லது கிடைக்கும் நாங்க நம்புறோம் சார். கண்டிப்பா எங்களுக்கு வேணும். அது நீங்க எல்லாருமே உண்மையா இருங்க, ஓட்டு போடுவோம், செய்யணும்.
எங்களுக்கு இந்த வேலை நிரந்தரமா வேணும். Vijay க்கு நான் கண்டிப்பா ஓட்டு போடுவோம், ஜெயிக்க வைப்போம். எங்களுக்கு இந்த இதை செய்யணும். அவரு
நிரந்தர பணியாக்கணும், சம்பளம் கூட்டி கொடுக்கணும்,
நிரந்தரம் பண்ணி ஆகணும்.
எங்களுக்கு நான்
கூட்டி கொடுக்கணும்,
எங்க பிள்ளைகளுக்குமே
சம்பளம் கட்டாத சம்பளம் கொடுக்குறாங்க.
அந்த இதை எங்களுக்கு இது பண்ணணும்.
வேலை வாய்ப்பு கொஞ்சம் கிடைக்கணும்.
Vijay தான் எங்களுக்கு கண்டிப்பான முறையில வேணும். நாங்க Vijay ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்போம். எங்களுக்கு அவர் வேணும்.
ஆமா, எங்க எங்க
எங்களுக்கு எங்களுக்கு எங்க வேலை உயர்வு எல்லாமே நிரந்தரமா எங்களுக்கு கிடைக்கணும். நாங்க அந்த வேலையை நாங்க பார்க்கணும்.
இதே இதுக்கு நாங்க நிறைய தடவை போயிருக்கோம். எங்களுக்கு எந்த மாதிரி இது எங்களுக்கு கிடைச்சது இல்ல. ஆனா கண்டிப்பா எங்களுக்கு வேணும். ஆனா Vijay அண்ணன் எங்களுக்கு வேணும், கண்டிப்பா வேணும் எங்களுக்கு. அவர் வந்து எது சொல்லுவாரு, எங்களுக்கு நம்பிக்கை வேணும். ஆனா எல்லாரும் விட்டுறாதீங்க கைய. இது உண்மையா இருக்கணும், இது நடக்கணும்.
Vijay கண்டிப்பா ஜெயிக்கணும். இந்த இதுக்கு வரணும், அரசியலுக்கு வரணும். நல்லா எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணும் கண்டிப்பான முறையில.
ஏன் Vijay அண்ணன் வரணும்னு நினைக்கிறீங்க?
காசு பணம் எங்களுக்கு தேவையில்லை. Vijay அண்ணன் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு நல்லது செய்யணும். எங்களுக்கு இனிமே வந்தா எங்களுக்கு தரமா எதுனாச்சும் எங்களுக்கு எல்லா எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணும். எங்களுக்கு கண்டிப்பா வேணும்.
ஏழை எளிய மக்கள்
தூய்மை பணியாளருக்கு இல்ல, எல்லா மக்களுக்குமே வந்து நல்லது செய்யணும். அது எங்களுக்கு வேணும்.
ஏழை எளிய மக்களுக்கு நல்லா செய்யணும்.
புதுசா ஒண்ண உருவாக்கி கொண்டு வாங்க, அதுதான் உண்மை. புதுசா ஒண்ண உருவாக்கி கொண்டு வாங்க, எங்களுக்கு நல்லது செய்யணும்.
மக்களுக்கு நல்லது செய்யணும். மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் நடுத்தர மக்கள், ஏழை எளியலுக்கு, தூய்மை கழகம், துப்புரவு பணியாளருக்கெல்லாம் நல்லது செய்யணும்.
மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணும். கண்டிப்பா எங்களுக்கு வேணும். இதே போல தூய்மை கொலை பத்து வருஷம் பதினோரு வருஷமா போயிருக்கேன். எங்களுக்கு எந்த மாதிரி இது எங்களுக்கு கிடைச்சதே இல்ல.
ஆமா, எங்களுக்கு நல்லது செய்யணும். அவர் வந்து நாங்கள்
எங்களுக்கு மட்டும் இல்ல, எதுக்குமே எங்களுக்கு கிடைச்சது இல்ல. ஆனா கண்டிப்பா எங்களுக்கு இது வேணும். Vijay அண்ணே வேணும் எங்களுக்கு.
ரொம்ப வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ?
ஆமா, ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனா நூறு ரூபாயில இருந்து நாங்க கஷ்டப்பட்டிருக்கோம். எங்களுக்காக இல்ல, எல்லா மக்களுக்கும் தூய்மை பணியாளர், தூய்மை காவலர் எல்லாத்துக்குமே வேணும்.
எத்தனை பேரை போராடிட்டு இருக்காங்க, ஆனா ஒண்ணுமே கிடைக்கல.
வந்து நல்லது செய்வாங்க நாங்க நம்புறோம். எல்லாரும் கை விட்டுறாதீங்க. மக்கள் கூடுறது போல அவரும் கூடணும். அதான் நம்மளுக்கு வேணும்.
Thank you. அடுத்து யாராவது பேசுறீங்களா?
விஜய்
விஜய் சாருக்கு, விஜய் சாருக்கு, விஜய் சாருக்கு.
T V K T V K T V K T V K.